முன்னேற்றமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்கும்.
ம்.
நான் அப்படியே சொன்ன மாதிரி வீடு சுபிட்சமா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும்.
ம். ம். ம்.
சரிங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, படிகாரம் கடைகளை விற்கும். இந்த படிகாரத்தை வாங்கி நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டோட 4 கார்னருக்கு படிகாரத்தை வைக்கணும்.
ம்.
4 கார்னர்லையுமே அது மேலே எலுமிச்சம்பழம் வைக்கணும். சரிங்களா? பச்சை கலரா வாங்கி வைக்கணும். இந்த படிகாரம்
எலுமிச்சம்பழம் பச்சை கலர் சொல்றீங்க.
பச்சை கலரா,
கொஞ்சம் காய் வாட்ட இருக்கிற மாதிரி.
ஆமா, காய் வாட்டா இருக்கிற மாதிரி. அப்போ இந்த படிகாரம் வந்து என்னன்னா, நம்மளோட வீட்டுல இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்துரும்.
ம்.
நல்ல ஒரு நேர்மறை ஒரு தன்மையை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அந்த படிகாரத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா, கயிற்றுல கட்டி வாசல்ல நிலவுல தொங்க விட்டுறலாம்.
ம்.
எந்த நெகட்டிவிட்டி உள்ள வராது.
ம்.
ஓகேங்களா? அப்ப வந்து நம்ம வீட்டுல நெகட்டிவிட்டி இருந்தாலே பணம் வராது. எதனால நெகட்டிவிட்டி வருது? இப்ப யாராவது வீட்டுக்கு வர்றாங்க, அப்ப அவங்க நல்லா இருப்பாங்களாட்டு, ஒத்துமையா இருப்பாங்க, சொன்னா முடிஞ்சு போச்சு
<laughs> கரெக்ட்.
இல்லையா? இல்ல இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க வருவாங்க, ஒரே டென்ஷனா இருப்பாங்க. அந்த ஒவ்வொருத்தவங்க வேலைக்கு போயிட்டு அங்க நடக்கிற பிரச்சனையிலேயே கொண்டு வந்து குழந்தைகிட்ட காமிப்பாங்க. அந்த குழந்தைங்க என்னம்மா எப்பதான் திட்டிகிட்டே இருக்கிறம்மா நீ அப்படிங்கும். அப்ப இதெல்லாம் நெகட்டிவிட்டி.
ம்.
அப்ப இதெல்லாம் என்ன பண்ணும்னா, அந்த எலுமிச்சம்பழம் அந்த பச்சை கலரா இருக்கிறது மஞ்சள் கலர் ஆயிட்டாலோ இல்லை கருப்பாயிட்டாலோ தூக்கி போட்டு வேற வைக்கணும்.
ம். ம். ம்.
சரிங்களா? இது நல்லா அப்படியே இருக்கிற மாதிரி பச்சை கலர் மஞ்சள் கலர் ஆயிட்டா பரவாயில்ல, கருப்பாயிருச்சுன்னு நல்ல நெகட்டிவிட்டி அந்த வீட்டுக்குள்ள இருக்குது.
ம். இருக்கு. ம்.
சரிங்களா? இப்ப பச்சை கலர் மஞ்சள் கலர் ஆகுது அப்படின்னா தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க, பண வரவு கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
நம்ம வீட்டை ஃபர்ஸ்ட் நல்லா கிளீன் பண்ணணும், சுத்தமா வைக்கணும்.
வீட்டை சுத்தமா வச்சுக்கணும்.
நான் சொல்றது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, பணமே வரமாட்டேங்குதுன்னா, இது இப்ப அடிகாரம் என்ன 10 ரூபா வரும், எலும்பச்சம்பளம் எவ்வளோ வந்துடும், 5 ரூபா வருமா?
ம். அவ்வளோதான்.
மேக்சிமம் ஒரு 70 ரூபா 80 ரூபாக்குள்ள இந்த பரிகாரம் முடிஞ்சிடும்.
சூப்பர். நல்ல பரிகாரம். ரொம்ப எளிமையான பரிகாரம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிட்டாலே உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
மூல காரணம் அதான். அது 12வது கேள்வி. பணத்தடை, பண விரயம். அதாவது வரும், வரல, வரலன்னு சொல்லல, பணம் வருது, ஆனா அது விரயமா போகுது.
ம்
அது ஒண்ணு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா பணம் வர்றதே, அதாவது கிட்ட வருது, ஆனா ஒரு தடையினால பணம் வந்து அது தடைப்பட்டு நின்னுடுது, எங்களுக்கு வர வேண்டியது அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கு உண்டானது அந்த விரயத்தை குறைக்கிறதுக்கு உண்டான குறிப்பு கேட்டிருக்காங்க. செல்வம் வளரும்.
அதாவதுங்க, என்ன பண்ணலாம்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சுத்தமான ஒரு டம்ளரோ சொம்போ எடுத்து வச்சுக்கோங்க. அதுல வெள்ளியோ இல்லை தங்கமோ உங்க பொருளாதாரத்தை மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்குதோ, வெள்ளிக்காய் இருந்தா கூட நம்ம என்ன பண்ணலாம், அந்த காயினையும் கூட அதில் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இந்த காயின் கூட ஃபர்ஸ்ட் என்ன கூட என்ன ஊற்றணும், தேன் ஊற்றணும் அதில் கொஞ்சம்.
ம்.
ஆமா, இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில நைட்டு தூங்குறோமா, காலையில எந்திரிச்சதுமே நம்ம என்ன பண்ணணும், அந்த தண்ணியை நம்ம குடிச்சுக்கணும்.
ம்.
அதுல என்னென்ன இருக்குது, தேன் இருக்கு, சந்திரன் தான் வந்து மனம்தான் பணம், சரிங்களா?
ம்.
மனம்தான் பணம். சந்திரன் நம்மளுக்கு டெய்லி வருமானத்தை கொடுப்பாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் வருமானத்தை கொடுக்குறவர் யாரு? சந்திரன் தருவார். ரெண்டாவது சுக்கிரன் ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பார்.
சூப்பர்.
குரு தான் பெரிய அமௌண்ட் கொடுப்பார்.
பெரிய அமௌண்ட்.
இப்ப சந்திரன்னா டெய்லி ஒரு 1000 ரூபா வரும். சந்திரன் நம்மளுக்கு வருமானத்தை கொடுத்தா. சுக்கிரன் வச்சுக்கோங்களேன், டெய்லி ஒரு 5000 10,000 வரும். இதே குரு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, லட்சங்களை கொடுப்பாரு, சரிங்களா?
லட்சம். ஓகே.
அப்ப வந்து இந்த சந்திரன் கூட இந்த தண்ணி கூட நம்ம என்ன பண்ணலாம், தேன் குரு, தேன் குருவா.
ம்.
அப்ப இந்த தேனை நம்ம இதுல ஊத்தி நம்ம என்ன பண்ணலாம், இந்த மோதிரம், அதாவது வெள்ளியோ இல்லை தங்கமோ ஏதோ ஒண்ணு போட்டா போதும்.
வெள்ளி சில்வர்.
அதை வந்து காலையில நம்ம எந்திரிச்சு குடிக்கணும். இது குடிச்சிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சொர்ண பைரவர், ஓம் சொர்ண பைரவரே நமக அப்படிங்கிறது அவங்களோட நம்பர்ஸுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். இது சொல்லலாம்.
ஓகே.
அந்த சொர்ண பைரவரை டிபியா வச்சுக்கலாம். சொர்ண பைரவர் வழிபாடு பண்ண பண்ண இவங்களுக்கு கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
ஓகே.
தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு எத்தனை விற்கிது அமௌண்ட்டு? 60 ரூபா 65 ரூபா வந்துடும் மொத்தமா எல்லாம் வாங்கணும்னா. அப்போ வந்து தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்னா அந்த அளவு வருமானம் வந்தால் தான் தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், சரிங்களா?
கரெக்ட்.
இது வந்து நீங்க காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சொர்ண பைரவர் ஒரு போட்டோ வச்சு அதுல வந்து சுத்தமான நெய், தாமரை தண்டு, திரி இதை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்கன்னாலே உங்களோட செல்வ வளம் கண்டிப்பாக பணம் விரயம் ஆகாது, பணம் வர ஆரம்பிக்கும். நீங்க சொர்ண பைரவர் டிபி வச்சுக்கோங்க. நான் என்னோட போன்ல வச்சிருக்கேன், ரொம்ப வருடமா வச்சிருக்கேன் சொர்ணா கிருஷ்ண பைரவர், சரிங்களா?
சொர்ணாகர்ஷண பைரவர்.
அதை வச்சுக்கலாம், வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பண விரயமெல்லாம் போய் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும்.
சூப்பர். உங்களுக்கு பணத்துக்கு உண்டான விரயம் நீங்கி செல்வம் நிறைக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஆமா.
ஓகே. அடுத்து வந்து.